Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2024 இந்த வீடியோவும் கூட வந்து 20, 25, 26 எல்லாத்துக்குமே வந்து காமனாக தான் அடுத்த சேஞ்சஸ் வரலும் வரலும். ஓகே, இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதில் வந்து உங்களுடைய ஹைட்டுக்கேற்ற வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக உங்களுடைய நிறைய பேர்த்தோட கேள்வியாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ அந்த கேள்விக்கான பதில் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ஹைட்டுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோலையும் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஹைட் வந்து இவ்வளோ இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து 1 பாயிண்ட் அதாவது வந்து 169.5 6க்கு மேலே இருந்து 1.6 69.9 வரலும் இருந்துச்சு அப்படின்னாலும் எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்னு அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகே, இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் இந்த விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சு அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களை போல் நிறையா பேர் வந்து இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டில் மாட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் தான் இது வந்து எப்படின்னா நானே சொல்லலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்னது போல் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணனா வந்து அந்த ஒரு போர்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் தான் இது. ஓகே, அப்படி எல்லோரும் படித்து அவங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்க அப்படின்னா வந்து நிச்சயம் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் வந்து ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறத முன்னாடி இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து ஹைட்டுக்கு ஏற்ற எடை எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஹைட் இன்னொரு டைம் வந்து ஞாபகப்படுத்திடுவோம். பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 170 சென்டிமீட்டர் வந்து மேல் இருக்கணும். ஃபீமேலாக இருந்தால் 157 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஓகே, இன்கேஸ் நீங்கள் வந்து எஸ்டி கேண்டிடேட்டாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, ஓபிசி, you are எல்லாத்துக்குமே வந்து இது வந்துடும். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து நீங்கள் மேலாக இருந்தீங்க அப்படின்னா 162.5 இருக்கணும். ஃபீமேலாக இருந்தீங்கன்னா 150 இருக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, இந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவிலேயே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து இதில் இருக்க டாப்பிக்கே. இதில் முன்னாடியே நம்ம பார்த்தபோது general instruction for the recruitment board. So அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒரு 90 பேஜ் pdf இருக்கும் இல்லையா? அந்த pdfல நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 3வது 4வது பேஜ்லேயே வந்து இது இருக்கும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் வந்து மெஷர்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இது நம்ம மார்னிங் வீடியோவில் கூட பார்த்தோம். ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு இது எல்லாமே வந்து அங்கே ஃபிசிக்கல் போர்டே வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் அதில் கீழே பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருப்பாங்க, In borderline case of overweight, BMI should also be considered to arrive at a conclusion and variation of 5 kg plus or minus from the minimum maximum limit may be accepted அப்படின்னு சொல்லி. ஓகே, உங்களுடைய வந்து BMI consider பண்ணும்பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 kg, 5 kg அதிகமாக இருந்தாலும் சரி 5 kg கம்மியாக இருந்தாலும் சரி வந்து அது அக்செப்டபிள் அப்படின்னு சொல்லி தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதையும் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து medical போர்டில் வந்து இந்த வெயிட்டை பற்றி செக் பண்ண மாட்டாங்க.
சாரி உங்களுடைய ஃபிசிக்கல் போர்டில். இதை வந்து medical போர்டில் தான் வந்து செக் பண்ணுவாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நான் வந்து கிளாரிஃபை பண்ண வச்சுறேன். நிறைய பேர் வந்து ஓவர் வெயிட்டாக இல்லை அண்டர் வெயிட்டில் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லை அந்த லிங்க்லேயே போய் டவுன்லோட் பண்ணி இதை அப்படியே overall ஆக மேலேருந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டே வந்தீங்கன்னா எங்கேயுமே வந்து வெயிட் வந்து ஓவராக இருந்தாலோ இல்லை அண்டர் வெயிட்டாக இருந்தாலோ ரிஜெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணதே கிடையாது. ஓகே, ஸோ அதனால் வந்து ரொம்ப கிளியராக இருங்க. ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் சரி அண்டர் வெயிட்டாக இருந்தாலும் சரி உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஓகே, அப்படி வாய்ப்பு ரொம்ப கம்மி. அண்டர் வெயிட்டாக இருந்தால் ஒரே ஒரு இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, உங்களோட செஸ்ட்டு வந்து அந்த நார்மலாக இருக்கும்போது அந்த 80 சென்டிமீட்டர், விரிவாக இருக்கும்போது 85 சென்டிமீட்டர், இந்த இது மட்டும் உங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெயிட்டை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற பற்றி நான் வந்து சொல்லுவேன். ஓகே, இதையும் இன்னும் கொஞ்சம் அந்த இதில் இருக்கிற அந்த pdfலேயே இன்னும் கொஞ்சம் கீழே போனோம் அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து இது இருக்கும், உங்களுடைய உயரத்துக்கு ஏற்ற எடை வந்து எவ்வளோ இருக்கணும் அது மாதிரி அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 18 to 20 இயரில் இருக்கவங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 23 to 27 இருக்கவங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 28 to 32, இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் இதெல்லாம் வந்து இதில் வருவாங்க 33 to 37. So இதுக்கு வந்து வெயிட் என்ன இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்ன அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேலுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க அதே same category. Okay, 18 to 22, 23 to 27, 28 to 32, 33 to 37 இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 56லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 156 கேஜாக இருந்தால் ஒரு 18 to 22 ஏஜில் இந்த கேட்டகரியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா 44 கேஜில் இருந்து 54 கேஜி வரலும் இருக்கலாம். ஓகே, இன்கேஸ் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 23 to 27 இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து வேணால் 46 to 50, இதில் 46லேருந்து 56 இந்த இடைப்பட்டதில் எதில் வேணுமா இருக்கலாம். இன்கேஸ் வந்து 28 to 32 இருந்தாங்க அப்படின்னா 47 to 58 இதுக்குள்ளே இருக்கலாம். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் தேவைப்படும் இல்லையா, இதுலேருந்து தான் மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்க ஒரு பர்சன் வந்து 18லேருந்து 22 வயசுக்குள்ளே இருந்தா அப்படின்னா 52 கேஜிலேருந்து 64 கேஜி வரலும் வந்து இருக்கலாம். ஓகே, இதே வந்து 23க்குள்ளே 27 இருந்தால் பார்த்தீங்கன்னா 54 கேஜியில் இருந்து 66 கேஜிக்குள்ளே வந்து இருக்கலாம். ஓகே, இதே வந்து 28 to 32 இது இருந்தீங்க அப்படின்னா வந்து 56லேருந்து 68 வரலும் வந்து இருக்கலாம். இதே 33 to 37 இருந்தீங்கன்னா 57.5 to 70.5 வரலும் இருக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து 172க்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒவ்வொன்றையும் அப்படியே பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா. ஸோ இந்த கேஜுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதே மாதிரி தான் இங்கே வந்து பொண்ணுங்களுக்கும், பொண்ணுங்க வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 155 to 7, அதை 57லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் ஆவீங்க. நம்ம 58 எடுத்தோம் அப்படின்னா வந்து 18 to 22 KG ஏஜில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 40.5 அதுலேருந்தும் 49.5 அந்த கேஜுக்குள்ளே இருக்கணும். சிலர்லாம் வந்து இவ்வளோ இருக்கவே மாட்டீங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய பொண்ணுங்களை பார்த்துருக்கேன், ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் பொண்ணுங்களை பொறுத்தளவு வெயிட்டை பற்றிலாம் கவலையே படாதீங்க. அவங்க டபக்குன்னு இப்போ நம்ம தமிழ்நாடு போலீஸ்லேயே பார்த்தாலும் ரொம்ப ஒல்லியாக இருக்க பொண்ணுங்களா, இந்த பொண்ணு எப்படி செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அதே போல் இங்கேயும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து வெயிட்டை பற்றி நீங்கள் பொண்ணுங்க கவலை பண்ணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன். ஆனால் ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை நம்ம வந்து குறைக்கிறதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா 23 to 27 இருக்கவங்க வந்து 42 to 51 கேஜிக்குள்ளே இருக்கணும். 28 to 32 இருந்தாங்கன்னா 43 to 53க்குள்ளே இருக்கணும். 33 to 37 இருந்தாங்கன்னா 44.5லேருந்து 54.5க்குள்ளும் இருக்கணும். ரைட்டா? ஸோ இதில் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய கேட்டகரி எதில் வரீங்களோ அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை அந்த pdf open பண்ணியே பார்த்துக்கோங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா body weight are given in this chart corresponding to only certain weight in centimeter on even numbers only. Okay, இதில் பார்த்தீங்க அப்படின்னா 58, 60, 62, 61 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 61 கிடையாது, 63 கிடையாது, 65 கிடையாது, இந்த மாதிரி வந்து ஆடு நம்பர் வந்து கிடையாது இல்லையா? In respect of heights in between the principle of average will be utilised for calculating body weight. Okay, இதை யூஸ் பண்ணது என்ன பண்ணால் இதில் இருக்க சென்டர் வெயிட் இதுலேயும் வந்து இப்போ வந்து 171ல் இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த கேட்டகரியில் எதில் வராங்களோ அதில் வந்து மிடில் வெயிட்டை வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா in doubtful cases of over weight the assessment is to be made on the basis of BMI. Okay, ஏன்னா இன்கேஸ் வந்து அவங்க ஓவர் வெயிட்டாக இல்லையா அப்படிங்கிறதுல சஸ்பெக்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த medical இதில் வந்து எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா BMI மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து கண்டுபிடிப்பாங்க. ஓகே, BMI அப்படிங்கிறது என்ன அப்படின்னா body mass index. Body mass index இது வந்து குறிக்கிற ஒரு குறியீடு. இது என்ன அப்படின்னா உங்களுடைய வெயிட் வந்து weight divided by height. இது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீட்டர் ஸ்கொயரில் வந்து பண்ணுவாங்க. ஓகே, இப்போ என்னோட நான் வந்து எடுத்துக்கிறேன். என்னுடைய வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ 74 kgயில் வந்து இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹைட் வந்து நான் 178. ஓகே, இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இது வந்து நம்ம வந்து மீட்டரில் கன்வெர்ட் பண்ணும்போது இது சென்டிமீட்டரு, இதை நம்ம மீட்டரில் கன்வெர்ட் பண்ணும்போது 1.78 மீட்டரை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிடுறோம் இல்லையா? அப்போ 1.78 எனக்கு வந்து என்ன ஸ்கொயர் வந்து வந்துடும். அப்போ 1.78 இன்ட்டு 1.78 இதுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3.16 வரும். ரைட்டா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய வந்து வெயிட்டை வந்து நான் போடுறேன். வெயிட்டை வந்து போடும்போது பண்ணால் 74 3.16 இதை நான் டிவைட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன வரும் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 23.41. ஓகே, 23.41 கிடைக்கும். இதுதான் வந்து என்னுடைய பிஎம்ஐ, வெயிட்டு பை ஹைட்டு. இது வந்து நம்ம என்ன மீட்டர் ஸ்கொயரில் பண்ணிக்கிறோம். இப்போ சென்டிமீட்டர் நம்ம எடுக்கிறோம், என்ன பண்ணிப்போம் மீட்டர் ஸ்கொயர். ஸோ ரெண்டு ஸ்தானத்தை தள்ளி நம்ம புள்ளி குத்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 170 இருக்காங்க அப்படின்னா 2.170 ஹோல் பவர் நம்ம வந்து ஸ்கொயரில் வந்து அதை நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம் மீட்டருக்கு மாற்றுறதுக்கு. ஓகே, ஸோ இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ என்னுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படின்னா 23.4 வந்து வருது. ஓகே, ஸோ இதில் வந்து பாருங்கள், இது வந்து அவங்க செக் பண்ணது எப்படியான்னு தெரியல, பட் நெட்டில் சர்ச் பண்ணால் இது வரும். ஒருவரது உடல் எடையையும் உயரத்தையும் கணக்கிடும் முறை தான் வந்து பிஎம்ஐ. ஓகே, ஒருவருடைய உடல் எடையையும் இப்போ என்னுடைய பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய உடல் எடையையும் உயரத்தையும் வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதுதான் வந்து பிஎம்ஐ. அதிக உடல் எடையை கண்டறிய இந்த முறை தான் உலகளவில் பின்பற்றப்படுகிறது. இந்த பிஎம்ஐ முறை எப்படி கணக்கிடுவது என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். இங்கே தான் வந்து நான் வந்து எப்படி கணக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் வந்து உங்களுடைய பிஎம்ஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கீங்க. இன்கேஸ் உங்களுடைய பிஎம்ஐ வந்து 18 கீழே இருக்குது அப்படின்னா இப்போ அண்டர் வெயிட்டில் இருக்கீங்க. ஒரு இன்கேஸ் வந்து 18ல் இருந்து 24.9 இந்த ஏஜ் இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரியான எடையில வந்து இருக்கீங்க. இப்போ என்னது பாருங்கள், என்னது நோட் பண்ணீங்க அப்படின்னா நான் எதில் இருக்குது அப்படின்னா 23.41 வந்து இருக்கேன். ஓகே, அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 18.24 பாயிண்ட் இருக்குது, நான் 23 தான் இருக்கேன். அப்படிங்கிற வந்து என்னன்னா நான் கரெக்டான எடையில வந்து இருக்கேன். ஓகே, இன்கேஸ் வந்து 25 to 29.9 இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் எடை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அர்த்தம். இது வந்து என்னென்னா இந்த பிஎம்ஐல இருக்கவங்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கான டைம் வந்து கொடுப்பாங்க. இதுக்குள்ளே நீ குறைச்சிட்டு அப்படின்லாம் சொல்லலாம். ஓகே, இன்கேஸ் வந்து 30க்கு மேலே வந்துச்சுன்னா அவங்க வந்து ஃபேட் பர்சன் இல்லையா, ஃபேட் மேன், உடல் வந்து அதிக பருமனாக இருக்கக்கூடியது. இந்த கால்குலேஷன் வச்சு நீங்கள் வந்து ஒரு இந்த மெத்தடை வச்சு ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுடைய பிஎம்ஐ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னும் நெட்டில் சர்ச் பண்ணாலும் வந்து பிஎம்ஐயோட டேட்டாஸ் வந்து வந்துடும். ஓகே, இதில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அது சாட்டிஸ்ஃபைடு, அதோட நிறுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதில் வந்து கால்குலேட் பண்ணி பாருங்க. ஓகே, இதுலேயே இல்லைன்னா சிம்பிளான ஒரு ஐடியா, நான் ஃபாலோ பண்ணுற ஐடியா வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா பொதுவாக இது வந்து காமனாக இருக்கக்கூடிய மெத்தடு என்ன அப்படின்னா என்னுடைய ஹைட்டு என்னவோ அதை நான் வந்து என்னுடைய வெயிட்டால் நான் வந்து மைனஸ் பண்ணேன், சாரி என்னுடைய ஹைட்டை வந்து நான் 100ஆல் மைனஸ் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய வெயிட் வந்து இது இருக்கலாம். ஓகே, என்னுடைய உயரம் அது என்னவோ அதை நான் வந்து 100 மைனஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன வருமோ அதோட என்னுடைய எடை வந்து இருக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்னுடைய ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 178, இது நான் வந்து 100 மைனஸ் பண்ணேன் அப்படின்னா வந்து 78 kg. Okay, நான் வந்து ஒரு 78 kg வரலும் இருந்தேன் அப்படின்னாலும் அது எனக்கு வந்து பர்ஃபெக்ட் தான். ஸோ இது வந்து சிம்பிளான மெத்தட். இது வந்து ஒரு உலகளாவிய எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். ஓகே, ஸோ எது உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து நீங்களே கண்டுபிடிச்சி உங்களுக்குள்ள ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வச்சுக்கோங்க. ரைட்டா?
இவ்வளோ தான் வந்து ரொம்ப சிம்பிள். இதில் வந்து இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, உங்களை வந்து எந்த விதத்துலேயும் வந்து ரிஜெக்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் அதுக்காக நம்ம அப்படியே இருக்கக்கூடாது. இது வந்து நம்மளுடைய லைஃப், அதுக்கேற்ற உங்களுடைய எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். இன்னொன்று, அவங்க மேலே குறை சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10ன்னு ஒரு வேலை, ஒரு 10ஓட ஒரு ப்ளஸ், ஓகே, அது வந்து ஒரு 11வது வேலை, அவ்வளோதான். உங்களுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து லைஃப், ஓகே, இதுதான் வந்து உங்களுடைய உயிர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதுக்காக தான் 4-5 வருஷமாக போராடிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஜெயிக்க பண்ணணும் அப்படின்னா அவங்க போடுற எஃபர்ட்டோட 4-5 மடங்கு நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். All the best.